Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து children's day, happy children's day எல்லா குழந்தைங்களுக்கும் எல்லா குட்டீஸ்க்கும். ஓகே, இன்னைக்கு வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்கூலில் வந்து fancy dress annual day. So அதுக்கு தான் நாங்கள் பார்லருக்கு தான் கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு பாப்பாவுக்கு மேக்கப் போட்டுட்டு திரும்ப நாங்கள் ஒரு பத்து மணி பத்தரைக்கு ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்க. அங்கே தான் போகணும். ஓகே வாங்க, அந்த விளாக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை டக்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஓகே, சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கிட்ட நின்று அவன் நான் என்ன சொல்கிறேன்னோ அதை சொல்லிட்டு இருக்கான். என்ன மேக்கப்பு அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக பார்ப்போம், சரியா?
தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணது.
Happy children's day. குளிச்சுட்டு அங்கே போய் தானே மேக்கப் போடணும். ஸோ அதனால மேக்கப் எதுவுமே போடல. மேக்கப் குளி குளிச்சுட்டு அப்படியே போகிறோம். போயிட்டு மேக்கப் போட்டு ஸ்கூலுக்கு போகலாம். வாங்க, டைம் ஆயிடுச்சு. மேக்கப் போடுறதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகிடும். போயிட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு ஃபுல்லாக பாருங்கள். எல்லா குழந்தைங்களும் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மேக்கப் போட்டிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். தெரியல, போனால் தான் தெரியும். வாங்க பார்ப்போம். எங்கிட்ட இருந்தே வெக்கம் வருதோ தெரியல என் பிள்ளைக்கு. தடுமை வேற பிடிக்குது. பார்லருக்கு வந்தாச்சு, மேக்கப் போட்டுட்டு இருக்காங்க. லாஸ்டா பார்ப்போம் எப்படி போடுறாங்க. கழுத்து வலிக்க போதவளுக்கு.
Just one? I think some of my colleagues about how Agent Mode in Gemini and Android Studio helps you be more productive. If I have to pick one, it's going to be the user interface.
நேற்று நைட்ல இருந்து மேக்கப் போடுவோமா மேக்கப் போடுவோமா,
Visual,
இப்பயே போய் போட்டு வந்துருவோமா?
போட்டு படுத்துக்கலாம் நினைச்சிட்டேன்.
ஆமா,
காலையில பல்லு விளக்கிட்டு போயிடலான்ட்டு. என்ன? ஆ? அப்புறம் இப்ப மட்டும் வேண்டான்னு
ஆ ட்ரெஸ்ஸு குத்துதான். யாரோ மேக்கப்னா நல்லா கொடுப்பா. என்ன ஏ கண்ணை மூடு.
அவங்க சொன்னாங்க.
நீங்க சொல்லுங்களேன். கண்ணை மூடு.
கண்ண முடியா? கண்ண மூடுங்க.
ஆ, கண்ணு திறங்க. மேல பாரு, அந்த அக்காவை பாரு. ஆ, அந்த அக்காவை பாரு. அந்த அக்கா எங்க இருக்காங்க? ஒளிஞ்சு நிக்காங்க பாரு. பாரு, அந்த அக்காவை பாரு.
ஃபேனை போட்டுட்டு இருக்காங்க, நாங்க உட்காந்துருக்கோம்.
மேல பாரு, ஃபேன் சுத்துறத பாரு. மேல பாரு, ஃபேனை பாரு, அப்பதான் நல்லா வரும் கண்ணு.
மேல பாரு, மேல பாரு, மேல பாரு.
மேல மேல மேல. ஆ, வெரி குட். அப்படி பாரியா பாரியா.
கண்ணு மூடு, மேல பாரு.
இன்னும் ஒருக்கா பாத்துரு, அவ்வளவுதான். ஆ, இன்னும் ஒருக்கா பாத்துரு, இன்னும் ஒருக்கா. ஆ, இன்னும் ஒரு டூ டைம் பாத்துரு. அப்படியோ
காஜல் போடுறாங்க, அது கட்டு கட்டு அப்படி மூடிட்டே இருக்கும்.
பாருங்க.
மேல பாருமா, அங்க பாரு, ஃபேன் ஓடுது பாரு.
ஆ, சூப்பர் சூப்பர்.
நல்லா குடுக்குது. கண்ணை மூடிக்கோ.
கண்ணை முடிக்கோங்க, கண்ணை முடிக்கோங்க.
கண்ணை மூடு. முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான்.
கண்ணாடி பாரு. தள்ளி நின்னு.
நல்லா இருக்கா?
கண்ணாடி தெரிய மாட்டேங்கிறாங்க, தள்ளி நின்னு.
நல்லா இருக்காயா? கண்ணாடி பாரு. தூக்கவா? இந்த வாரேன், அவ்வளவுதான். லிப்ஸ்டிக் போடுவோம். எச்சி வைக்காத. அப்படி
மேக்கப்பையே வாய வச்சு அடிச்சிட்டேன்னா
அப்படி வைக்க கூடாது. வாய் அப்படி வைக்காத, அப்படி வைக்காதங்க வேலுநாச்சியார்.
வாங்கி போயிட்டாங்களா?
வந்துருவேன்.
வாயா எப்படி போயிட்டாங்க?
ஏதோ நிக்க
சூப்பர்.
அப்படியே இந்த இதை பின்னாடி தள்ளி போட்டு
சூப்பர். மேக்கப் முடிஞ்சது பாப்பாக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. என்ன மேக்கப் கண்டுபிடிச்சிட்டீங்களா? என்ன மேக்கப் சொல்லு. நீ யாரு சொல்லு, பர்விகா சொல்லக்கூடாது. நீ யாரு? சும்மாவே வாயை திறக்க மாட்டா. வேலுநாச்சியார் மேக்கப் தான் இன்னைக்கு போட்டிருக்கோம். பாப்பாக்கு எப்படி இருக்கு? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, சிமிட்டியே அப்படியே ஒற்றை கண்ணுல பார்க்கலாம். சரி, இப்ப நாங்க வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிட்டோம். அங்க போயிட்டு பாப்போம். சும்மாவே லேட் ஆயிடுச்சு. மேம் என்ன சொல்றாங்கன்னு தெரியல, பாப்போம். பாய்.
Check, check. Hello. Check, check.
ஸ்கூல்ல தான் இருக்கோம். பாப்பா அதுங்களே எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டான். பாப்போமா? மேல முட்டிடாத. எல்லாத்தையுமே கழட்டிட்டா. அதுங்குள்ளயும் ஸ்டேஜ்ல பேசிட்டு வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டான்.
Thank you, Nazara. Eighteen, Muthu Suhasini. Muthu Suhasini.
பர்விகா சேர்ல போய் உட்காரு. ஹாய் கைஸ், இன்னைக்கு ஒரு vlog எடுத்தேன். அது நான் இப்போ தான் அதை அந்த vlog-ஏ நான் முடிக்க போகிறேன். கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணுங்க.
ம்.
ஓகே, இன்னைக்கு வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன், பாப்பாக்கு மேக்கப்பு, அப்புறம் ஸ்கூலில் என்ன பண்ணா எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். பாப்பா எப்படி இருந்தா அப்படின்னு சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, பாய்.
பாய் ஆல்.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நான் அவளை போய் வீட்டிலேயே விட்டுட்டு சாப்பிட வச்சு தூங்க வச்சுட்டு திரும்ப நான் பார்லருக்கு வந்துட்டேன். நான் வீட்டில் வீடியோ எடுக்கல, மறந்துட்டேன். இப்போ தான் நான் ஃபினிஷிங் வீடியோவே கொடுத்துட்ருக்கேன். ஓகேவா? பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.